முத முதல்ல சர்தார் ஒன் படம் எடுக்கும்போது அந்த சர்தார் கேரக்டரோட வடிவமைப்பு எப்படி இருக்கும்னு என் மனசுக்குள்ள ஒன்று இருந்துச்சு. ஆஹ் அது ஸ்டில் ஷூட்டு, டெஸ்ட் ஷூட் எல்லாம் ஸ்டில் லுக் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ஆஹ் ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் ஒன்று கிரியேட் ஆச்சு. ஆனால் அதோட இன்ட்ரொடக்ஷன் சீன் தான் சர்தார் ஒன்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணோம். அந்த ஜெயிலில் வந்துட்டு சர்தார் ஜெயிலேருந்து வெளில கிளம்பி வர சீன். அந்த சீன் ஷூட் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஒரு ஃபீலிங் என்னன்னா, நம்ம இந்த கேரக்டர் வந்துட்டு ரொம்ப நிலைச்சு நிற்கக்கூடிய ஒரு கேரக்டரா மாறுன்ற ஒரு தாட் எனக்குள்ள வந்துச்சு. இந்த கேரக்டர் வச்சு நம்ம நிறைய கதை சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு தாட் எனக்குள்ள வந்துச்சு. ஸோ I think Sardar டூக்கான முதல் விதை வந்து சர்தார் ஒன்ல இந்த இன்ட்ரொடக்ஷன் சீன் எடுக்கும் போதே ஆஹ் உருவாயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன். பட் ஸோ <laughs> இது வந்து சர்தார் ஒன்லேருந்து சர்தார் டூ வந்து ஒரு ப்ரீக்வல் சீக்வல். அதாவது வந்துட்டு இது வெறும் சீக்வல் மட்டும் கிடையாது, இது ஒரு ப்ரீக்வல் ஆல்சோ. அதாவது அஹ், சர்தார் ஒன்னுடைய ஃபிளாஷ்பேக்ல அவருடைய முதல் மிஷனும், சர்தார் அஹ், சர்தார் டூவோட ஃபிளாஷ்பேக்ல அவரோட அவரோட சர்தார் கேரக்டரோட முதல் மிஷனும், கரண்ட்ல நடக்கக்கூடிய கதையில சர்தார் கேரக்டரோட கடைசி மிஷனும், இரண்டு விஷயங்களுமே இந்த படத்துல அஹ், கலந்துருக்கு. இது ஒரு பெரிய கேன்வஸ். இது முதல் நன்றி வந்து அஹ், லக்ஷ்மண் சாருக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். ஏன்னா அஹ், கதையை வந்து நானும் கார்த்தி சாரும் ஃபிளைட்ல டக்குன்னு பேசிட்டோம். அது ஒரு முக்கால் மணி நேரத்துல முடிஞ்சிருச்சு அந்த மேட்ரு. பட் அதை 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 ரெடி பண்ணி இப்படி ஒரு கேன்வஸ்ல ப்ரெசென்ட் பண்ணணும் போது, ஆஹ், அதாவது எல்லா ப்ரொடியூசரும் போடக்கூடிய முதல் முதல் வந்து நம்பிக்கை, அதுக்கப்புறம் தான் பணம். ஸோ அதான் அந்த நம்பிக்கையை ஃபர்ஸ்ட் கொடுத்த ஆஹ், லக்ஷ்மண் சாருக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் முக்கியமா இந்த ப்ரோலாக் நம்ம இன்னைக்கு ரிலீஸ் பண்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, சர்தார்ன்ற கேரக்டர் எல்லாருக்குமே தெரியும். பார்ட் ஒன் படத்தை பார்த்த எல்லாருக்குமே படம் ஆஹ் வந்து குறை நிறைகள் இருந்தாலும் அந்த கேரக்டர் யுனானிமஸா ஆடியன்ஸால லவ் பண்ணப்பட்ட கேரக்டர் நான் நம்புறேன். ஸோ அந்த கேரக்டர் எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த ப்ரொலாக்ல முக்கியமான விஷயம்னா, சர்தார் அடுத்து யாரை ஃபேஸ் பண்ண போறாரு, யார் அவரோட ஆன்டாகனிஸ்ட், யார் அவரோட எதிரி, யார் அவருக்கு எதிர்த்து நிக்க போறாங்கன்றதுக்கான ஒரு இன்ட்ரோடக்ஷனுக்கும் இந்த ப்ரொலாக் ஒரு முக்கியமான ஒரு ஒரு விஷயமா இருக்குன்றதுனாலதான் இந்த ப்ரொலாக் உங்களுக்கு நாங்க ப்ரெசென்ட் பண்ணோம். அதுல வந்துட்டு எஸ் ஜே சூர்யா சார் அவர் தான்.
அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்சுவலா கதை கேட்கறதுக்கு முன்னாடி முடிவு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம், ஏன்னா நான் கதை சொல்லி ஃபுல்லா கூட முடிக்கல, அதுக்குள்ள ஓகே சார் சூப்பர் சார் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப நன்றி சார் எஸ் ஜே சூர்யா சார் இந்த படத்தை ஒத்துக்கிட்டதுக்கு. ஆஹ் வந்திருக்க பிரஸ் நண்பர்கள் அனைத்துக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு மறுபடியும் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சர்தார் அந்த பேர் வச்சதுல இருந்தே அந்த படத்து மேல எனக்கு ஒரு ஒரு தனியான ஒரு அஃபெக்ஷன் உண்டு. ஒரு இன்னசென்ட்டான கிராமத்துல ஒரு நாடக நடிகன், அவனை ட்ரெயின் பண்ணி அவன் ஒரு ஸ்பை ஆக்கி ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏற்கனவே நம்ம ஹிஸ்டரியில் நடந்தது, அதை இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த கேரக்டருக்குள்ள அவ்வளோ ஷேட்ஸ் இருக்கும், அவ்வளோ இன்னசென்ஸ் இருக்கும். மக்களுக்கு ஒண்ணுன்னா உடனே ஓடி போய் நிக்கிற ஒரு விஷயம் இருக்கும். எந்த விஷயத்தாலும் ரிஸ்க் எடுக்க தயாரா இருப்பாரு, எதை வேணா இழக்க தயாரா இருக்கணும். சுயத்தை தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாராலையும் பண்ணிட முடியாது. ஆனா அப்படி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். இன்ஃபேக்ட் பத்திரிகை நண்பர்கள் எழுந்தது முதல் தடவையா ஒரு ஏஜென்ட் பர்சனல் வார் இல்லாம பொதுமக்கள் பொது நலனுக்காக வந்து சண்டை போடுற ஒரு ஹீரோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஏஜென்ட்டா பாக்குறேன்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருக்கும் போது. ஸோ அப்படி ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் திரும்பி வந்தா நல்லா இருக்கும். பட் திரும்பி வரும்போது என்ன பர்பஸ், என்ன இருக்க போகுது, மித்ரனாலே என்ன அடுத்தது என்ன சொல்லி பயமுறுத்த போறாருன்னு எல்லாரும் கேட்கறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் படத்துல வந்து கையில மொபைல் போன் மெசேஜ் வந்தாலே பக்குன்னு இருக்கும், அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில பார்த்தா பயமா இருக்கும். அப்படி இந்த படத்துல என்ன பயம் இருக்குன்னா அதை விட பயமான ஒரு விஷயம் வச்சிருக்காரு. உண்மையாவே ஸ்கேரியான ஒரு பெரிய ஒரு விஷயம் இந்த படத்துல கையெடுத்திருக்காரு, கையில தொட்டிருக்காரு. அப்புறம் வந்து how good is a hero is வந்து how big is the வில்லன்ங்கிறத வச்சுதான் ரெண்டு பேர் சண்டை போட போறாங்க. அந்த ரெண்டு பேர்ல ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஆளா இருந்தா அந்த போர் சுவாரஸ்யமா இருக்கும். அப்படி இந்த படம் ஒரு மிகப்பெரிய போரை பத்தி பேசுது. அதுக்கு ஆப்போசிட்ல எஸ் ஜே சூர்யா சார் வந்திருக்காருங்கும் போது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அந்த படம் பெருசாகணும்னா, அந்த போர் பெருசாகணும்னா அந்த அந்த இரு துருவங்கள் பெருசா இருக்கணும். சர்தார் வந்து ஸ்பாட்ல இருக்கும்போதே வந்து சர்தார் வந்துட்டாரு, சார் வந்துட்டாருன்னு தான் பேசுவாங்க. அதே விஜய் கேரக்டர் ரொம்ப விஜய் வந்துட்டான் அப்படிம்பாங்க. டேய் ரெண்டு நான் தான்டா, கொஞ்சம் மரியாதையா பேசுறேன். பட் அது அந்த ரெஸ்பெக்ட் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லயே தெரியும். ஸோ இந்த படம் ஆக்சுவலாக ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்பவுமே மித்ரனுக்கு ஒரு பழக்கம், ஃபிளாஷ்பேக் தான் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணுவாப்புல. அது ஷூட்டிங் ஆரம்பிச்சு உள்ள போய் நான் பயந்துட்டேன். ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் தான் பார்த்தேன், எப்பா என்னப்பா செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா பெரிய பெரிய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பண்ணும்போது பெரிய அந்த செட்டப்ஸ் ரொம்ப முக்கியம். அப்படி ஒவ்வொரு செட்டப்பும் அவ்வளோ பெருசா இருந்துச்சு. லக்குட்டு கேட்டு இந்த லக்கு என்னம்மா இது, இல்லை இல்லைம்மா நல்லா வரும் நல்லா வரும் பயப்படாத. ஏன்னா எனக்கு ப்ரொடியூசர் பயமா தான் இருக்கு, ப்ரொடியூசர் சேஃப் ஆகணும், ப்ரொடியூசர் சேஃப் பண்ணணும். ஏன்னா வெறும் ஒரு ஐடியாவையும் உழைப்பை மட்டுமே நம்பி அவ்வளோ பொருட்செலவு, அவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துருக்காங்க. நீ ப்ரொடியூசரா இருக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ரிலீஸ் வரைக்கும் ப்ரொடியூசர் தான் பண்ண வேண்டியது இருக்கு. எல்லா ரிஸ்க்கும் சார்ந்த ப்ரொடியூசருங்கும் போது அந்த அந்த பயம் எப்பவுமே மைண்ட்ல இருந்துட்டே இருக்கும், அவங்க சேஃப் ஆகணும்னு. பட் அந்த அளவுக்கு இந்த படத்துல மித்ரனோட உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா நான் பாக்குறேன். அவ்வளோ டீட்டெயில்டா ஒர்க் பண்ணி எல்லா விஷயமும் போய் புரியணும், அதே சமயத்துல அது சுவாரஸ்யமாவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய மெனக்கெட்டு இருக்காப்ல. And S J Suryah sir செட்ல இருக்கும்போது சொல்லவே வேண்டாம், அவர் வந்து எவ்வளவு தீனி கொடுத்தாலும் பத்துறது இல்லை அவருக்கு. கேட்டு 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 அவர் வாங்கி பண்றதை பாக்குறதுக்கே சந்தோஷமா இருக்கும். இன்ஃபேக்ட் அவர் செட்டில் இருந்தாங்கன்னா நாங்கெல்லாம் செல்போனே தொடுறதே இல்லை. ஏன்னா வந்து ஷார்ட் நடுவில் எல்லாரும் செல்போனுக்கு போயிடுவாங்க. பட் இதுல வந்து அப்படி இல்லவே இல்லை. அவர்கிட்ட அவ்வளவு விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் பேசிக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவ்வளோ இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸாவே இந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்த இவெண்ட்டுக்கும் அந்த காரணம் தான். இந்த எவ்வளவு பெரிய படம், இதுக்கு பின்னாடி எவ்வளவு பேர் உழைப்பு இருக்குங்கிறது முதல்ல உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா நீங்க தான் ஆரம்பத்துல இருந்து அந்த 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 குழந்தைய வந்து ரிலீஸ் வரைக்கும் கூட்டிட்டு போறது நீங்க தான். ஸோ அந்த வகையில உங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் காமிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதே மாதிரி சாம் வந்து கைதிக்கு அப்புறம் பண்றோம். அண்ட் ஒரு ஸ்பை ஃபிலிம்னா ரஹ்மான் சார் சொல்லிட்டே இருக்காரு இல்லையா, நம்மளுடைய கதையா இருக்கணும், நம்ம எமோஷன்ஸா இருக்கணும், நம்ம பிரசன்டேஷன் இன்டர்நேஷனலா இருக்கணும், அப்பதான் அடுத்த லெவலுக்கு நம்ம நம்மளுடைய படங்கள் வெளியில போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார். அதுக்கேற்ற டீம், நம்மளோட எடிட்டர் ஆகட்டும், ஜார்ஜோட ஒர்க் ஆகட்டும், இந்த ஸ்டன்ஸ்ல வந்து திலீப்போட ஒர்க் ஆகட்டும், இப்போ சேதனோட ஒர்க் ஆகட்டும், I think எல்லா டெக்னீஷியன்ஸும் they're giving their best for this film and writing also. இந்த படத்துல இருக்கிற டயலாக்ஸ் ஆகட்டும், ஏன்னா அவ்வளோ ஈஸி இல்லை இந்த கான்செப்ட் அழகா கொண்டு வந்து சேர்க்கறது. ஸோ அந்த வகையில ரொம்ப திருப்தியாகவும் இருக்கு. அண்ட் லுக்கிங் ஃபார்வர்ட், இன்னும் நிறைய இந்த படத்தை பத்தி பேசணும். பட் ஃபர்ஸ்ட் முன்னோட்டமா இந்த படம் இவ்வளவு உழைச்சிருக்கோம், அந்த உழைப்போட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் உங்ககிட்ட காமிக்கிறது தான் இங்க வந்திருந்தோம்.
ஆக்சுவலி ஒரு மிகப்பெரிய ஒரு மேடை. இந்த மேடையில வந்து எப்படி நான் லேட்டா வந்தனோ அதே மாதிரி இந்த படத்துக்குள்ளேயும் சர்தார் டூங்கிற இந்த ஃபேமிலிக்குள்ளேயும் நான் கொஞ்சம் லேட்டா வந்திருக்கேன். பட் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால மித்ரன் வந்து ஒரு கதை இதே இடத்துல, அதாவது சர்தார் ஒன்னோட கதை அது, அதை வந்து இதே இடத்துல என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அப்ப ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு வாங்கி அப்ப நாங்க அப்ப கதை சொல்லியிருக்கோம். அப்ப அப்ப நான் வந்து இவர் வந்து அவருடைய தாட்ஸ், அவருடைய ஸ்கிரிப்ட்ஸ், அவருடைய நாலேஜ் எல்லாமே எப்படி இருக்குன்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு இங்கிலீஷ் படம் பண்ணணும் அப்படிங்கிற மூட்ல தான் இருக்கும். ஒரு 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 ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து நம்ம ஊர் தமிழ் கண்டென்ட்டா இருந்தாலும் நம்ம ஊர் மக்களுடைய எமோஷன்ஸ் இருந்தாலும் அதை வந்து ஒரு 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 இன்டர்நேஷ்னலா அதை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறக்கூடிய ஒரு டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கான, எமோஷனலி ரொம்ப கனெக்டடா படம் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர். அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அது நிறைவேறி இருக்கு கடைசியா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரு ஸ்பை த்ரில்லர் அப்படிங்கிற அப்படிங்கும்போது எனக்கு வந்து எனக்கு என்ன சொல்றது, அது இப்ப திடீர்னு தூக்கத்துல எந்திரிச்சு என்னைய பண்ண சொன்னாலும் எனக்கு பண்ணக்கூடிய ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடிய ஒரு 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 கிரவுண்ட் இது ஆக்சுவலி. எனக்கு அதனால இது ரொம்ப பிடிக்கும் நார்மல். ஸோ இந்த படம் எனக்கு கிடைச்சதுங்கிறது என்னுடைய திறமையை இன்னும் ஏதாச்சும் காமிக்க முடியுமேன்னு காமிக்கிறதுக்கு கிடைச்ச ஒரு மேடையா நான் இந்த சர்தார் டூவை நான் பாக்குறேன். கார்த்தி சார், நான் கைதிக்கு அப்புறம் பண்ணக்கூடிய படம் கார்த்தி சார் கூட. எனக்கு எப்பயுமே அவர் அவரோட அவரோட இன்புட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப ஜென்யூனா கரெக்டா வேற லெவல்ல இருக்கும். அதனால என்னன்னா அவர் ஏதாவது சொல்லிடுவா சொன்னா நல்லா இருக்குமே தோணக்கூடிய ஒரு ஆக்டர். ரொம்ப பெருமையா இருக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கிரிப்ட்ல நல்ல ஒரு மூவில நான் வந்து ஜாயின் பண்றது. ஸோ ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு இதாக நான் எடுத்துக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப thanks. Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.